மேசராசிக்காரங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அபரிமிதமான லாபங்களை நோக்கிய பயணம் உண்டு. இதில் இன்னும் சொல்லப்போனால் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, பெரிய சம்பளம் கிடைக்கல, நிறைய ஒர்க் பண்ணுற சார் எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, இப்படிப்பட்ட நிலைகளில் மனக்கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதார அபிவிருத்தி முன்னேற்றங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. இதில் இன்னும் சொல்லப்போனால் பயணங்கள் செய்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, நிறைய ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லை ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருக்கவங்க, படிப்புக்காக, தொழிலுக்காக, இப்படி எந்த நோக்கத்தில் மேசராசி பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களுடைய திட்டங்கள் நிறைவேறுவதற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிகளில் குறிப்பிட்ட ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கு காலபுருஷனுக்கு 11ல் வந்து உட்கார்றதுனால அது இயல்பாகவே அவளுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் ஒழுக்கமான வாழ்க்கையை நோக்கிய பயணத்தை நீங்கள் எல்லோரும் கையில் வைத்து கொண்டால் மகிழ்ச்சிக்கு குறைபாடுகளே இருக்காது. ஞான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய அறிவின் முதிர்ச்சி என்று சொல்லக்கூடியதெல்லாம் நிறைய பேருக்கு வர ஆரம்பிக்கும். அதே போல் கேது பகவானை பொறுத்தளவு முயற்சி பண்ணால் குறுக்க வந்து நிற்குவார், அது ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த கேது 5ஆம் இடத்தில் இருப்பது உயர்கல்விக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ரொம்ப சாணக்கியத்தனமாக, சாதுரியமாக, சோம்பேறித்தனம் இல்லாமல் ஒரு அப்ளிகேஷன் 10ஆம் தேதி போடணும்னா 1ஆம் தேதியே போட்டுறணும். அந்த 9ஆம் தேதி போட்டுக்கலாம், 10ஆம் தேதி போட்டுக்கலான் இருந்தால் உங்களுக்கு அன்னைக்கு பார்த்து நெட்டு வேலை செய்யாமல் போயிடும். இப்படிப்பட்ட சிக்கல் பிக்கல்ல மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இதையெல்லாம் கொஞ்சம் கண்கூடாக பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது மேசத்தில் பிறந்தவர்களுக்கு என்னை பொறுத்தளவு தனிப்பட்ட கருத்தாக இதுவரை இருந்த போன வருடத்தை விட இந்த வருடம் சிறப்பு அப்படிங்கிறதான் உண்மை.